அந்த விவசாய கடனை தள்ளுபடி செய்ய கற்றுக் கொடுத்ததே நமது மாபெரும் தலைவர் VP Singh தான். எது வேண்டுமென்றாலும் என் மீது கோலத்தை சுமத்துங்கள், ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் தான் நமது ஜனதா பேர் இயக்கத்தை அழித்தது, அழித்தது, அழித்தது. 234 தொகுதியிலும் நம்ம கொடி பறந்தே தீரணும். இந்த கொடி யாருடையது என்று கேட்கும் அளவுக்கு நம்ம ஊடகங்கள் தான் வெளி வரல. காசு கொடுத்தாவது போட்டுக்கிறேன் நான். ஏதாவது ஒண்ணு 10 பேர் சேர்ந்து ஒரு கூச்சல் போட்டாங்கன்னா அங்க இருக்கிற டைரக்டர் வரும்போதே கேட்கறாங்க வெளியே, ஜனதா சண்முகம் அங்க இருக்கிறாரான்னு. நமக்கு வாய்ஸ் இல்லாமல் போகவில்லை. நாம் நம்மிடத்தில் ஓரளவு இவர் தலைவராவதற்கு முன்பு நரைத்தலைகள் தான் இருந்தது. இப்பொழுது கருந்தலைகள் உருவாகிவிட்டது. பத்திரிகை சுதந்திரம் 1977 மீட்டது. இந்தியாவிலே பத்திரிகை சுதந்திரத்தை மீட்டது ஜனதா அரசு தான். ஆனால் தமிழகத்திலே பத்திரிகை சுதந்திரம் இல்லை. ஏனென்றால் 10 ஆண்டு காலம் ஒன்றுபட்ட வேலூர் மாவட்டமாக இருக்கும் பொழுது 10 ஆண்டு காலம் என்னென்னவோ போராட்டங்களை தனியாக செய்தேன். போலீசிலே இன்ஃபார்ம் வரும் எனக்கு, சொல்லாமல் கொள்ளாமல் ரோட்டிலே படுத்து விடாதீர்கள், என்ன போராட்டம் நடத்த போகிறார்கள் என்று போலீஸ் தான் வந்து கேட்பார்களே ஒழிய நான் செய்த போராட்டங்கள் ஒன்று கூட செய்தித்தாளிலே வந்ததில்லை. ஏனென்றால் இந்த ஆட்சி, இப்பொழுது இருக்கிற ஆட்சி, பத்திரிகை சுதந்திரத்தை அவர்கள் வசம் வைத்துக் கொண்டு நாம் செய்யும் வேலைகளை எதுவும் செய்யவதில்லை. இன்று சுமாராக 50,000 ரூபாய் செலவு செய்திருப்பார். இந்த 50,000 ரூபாயை ஏற்கனவே 2 மீட்டிங்க்கு முன்னால சொல்லியிருக்கிறோம். பப்ளிக் மீட்டிங்காக வைங்க. பப்ளிக்ல நாம 50 பேர் சேர்ந்தா, இந்த 50 பேர் சேர்ந்திருந்தாலே அந்த இடத்துல போலீஸ் வந்திருக்கோம், அவங்க பதிவுல எழுதியிருப்பாங்க, இந்த கூட்டத்துக்கு நான் போய் பந்தோபஸ்து கொடுத்தேன்னு. ஆனால் இனி 4 சுவற்றுக்குள் இனி ஒரு கூட்டம் நடத்தக்கூடாது என்று கட்டளை மாநில தலைவருக்கு. இனி எதுவாக இருந்தாலும் மொரார்ஜி தேசாய் காலத்திலே கூட உள்கட்சிக்கு வெளிப்படையாக பேசி பத்திரிகைக்காக கொடுத்தார். அதுபோல இனி நாம எல்லாம் வசதியா இருக்கணும்னு நம்ம மாநில தலைவருக்கு நினைப்பு. அதனால இனிமே வந்து வசதி வேணா, இனிமே நம்ம குடிசையிலே வாழலாம். குடிசையில வாழ்ந்தாதான் இன்னைக்கு நமக்கு யோகம். மாவட்டம் இப்ப கேட்கிறாரு இல்லை எந்தெந்த மாவட்டம், அத போல ஒரு 5-5 மாவட்டம் ஒவ்வொரு நாளைக்கு அவர் எங்க இருக்கிறாரோ அங்க கூப்பிட்டு அந்த மாவட்டத்துல யார் யாருக்கு அந்த வாய்ப்பு இருக்குதுன்னு கேட்கட்டும். இன்றைக்கு வந்து இந்தியாவிலேயே ஒரு விவசாய கடனை தள்ளுபடி செய்தது நம்ம அரசுதான். அது அவர்கள் ஓலமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். 10,000 வரையிலான கடனை தள்ளுபடி செய்தது யார்? நாங்கள் தான் என்று. ஆனால் அந்த விவசாய கடனை தள்ளுபடி செய்ய கற்றுக் கொடுத்ததே நமது மாபெரும் தலைவர் VP Singh தான். அந்த அளவுக்கு அந்த கொள்கை ரீதியாக ஒவ்வொரு கொள்கையும் எடுத்து நாங்கள் சொல்றதையும் செய்வோம், சொல்லாததையும் செய்வோம் என்கிறார்கள். ஆனா சொல்லாததை எதுவும் செய்யல. அவங்க கட்சிக்கார் திருடுறதுக்கு தான் செய்யறாங்க. சொல்லாத அதனால நாம 1990ல 6 இடங்களை வெற்றி பெற்றோம் அவர்களிடத்தில் இருந்து. அந்த 6 இடங்களை வெற்றி பெற்றதில் 6 இடங்கள் வெற்றி பெற்று ஒரே ஒரு எம்பி கூட இல்லாமல் அவர்களுக்கு வீட்டு வசதி மந்திரி கேபினட் அந்தஸ்து கொடுத்தார் நமது மண்டல நாயகன் VP Singh அவர்கள். நாம் 6 பேர் தான் இருந்தோம். அதிலிருந்து அவர் ஒரு ஊழியர் மீட்டிங்காக வந்த கருணாநிதி VP Singh கூட வந்ததில் இது முன்கூட்டி தெரிஞ்சு ஜெகவீர பாண்டியன் என்பவர் நோட்டீஸ் அடிச்சு அடிச்சார், ஏன் வெளி போடா அதாவது அபச்சாரமா எழுதினார். அதற்காக அவர்கள் எங்கெங்கு இருந்தார்களோ VP Singh கூட கருணாநிதி சென்று விட்ட பிறகு இவர் என்ன செய்தார் தெரியுமா? அவ்வளவு பேரியம் அதில் அதிக பிரசித்தனமாக பேசியது கூத்தப்பாக்க ராஜேந்திரன் என்பவர். அவரை கூட நடு இரவில் அரசு. உடனே அப்போதைய கிள்ளியூர் தொகுதி எம்எல்ஏவான விஜயராகவன் அவர்கள் தனி விமானம் வைத்து ஆட்களை எடுத்து சென்று அங்கு கேட்டால் எனக்கு ஒன்றுமே தெரியாது என்று சொல்லி அவர்களை அத்தனை பேரையும் வெளியே அனுப்பினார். ஆனால் அதிலிருந்து வைத்து விட்டார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் இங்கு எது வேண்டுமென்றாலும் என் மீது கோபத்தை சுமத்துங்கள், ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் தான் நமது ஜனதா பேர் இயக்கத்தை அழித்தது, அழித்தது, அழித்தது. ஆனால் 77 இருந்து 84 வரையில் நாம் இரண்டாவது இடத்தில் ஓட்டு வங்கியாக இருந்தோம் தமிழகத்திலே. 77 அவர்கள் ஜெயித்தது எத்தனை தெரியுமா? 32. 80 ஜெயித்தது 22, 84 ஜெயித்தது 12. ஆனால் 87 88 இருந்திருந்தால் அவர்கள் 2-2 ஆகியிருப்பார். நம்முடைய வலிமை பெற்ற கட்சி என்று தெரிந்துதான் MG Ramachandran அவர்கள் ப. ராமச்சந்திரனை கூப்பிட்டு உங்களுக்கு 60 இடங்கள் கொடுக்கின்றேன், நீங்கள் எங்களுடன் வாருங்கள் என்று கேட்டார். இதில் இடையில் பதவி ஆசை காண்பித்து இதோ நாம் நம் எதிரே இருக்கின்ற சத்தியமூர்த்தி பவனை தாரை வார்த்து கொடுத்து விட்டு அவர் கேரளா கவர்னர் ஆகிவிட்டார். அதிலிருந்த கட்சியை நம்மளுடன் சேராமல், ADMK உடன் சேராமல் அவர்கள் கொடி கெடுத்து விட்டனர். ஆனால் நாம் வருகின்ற தேர்தலில் மாவட்டத்துக்கு ஒன்று இருப்பது கடைசி கட்டம். ஆனால் இப்பொழுது இந்த காலகட்டத்தில் தலைவருக்கு நாம் எல்லோரும் சேர்ந்து ஒருமித்த கருத்தை தெரிவிப்போம் என்று நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஒரு அன்றைய கிடைக்காததை இன்று அதிமுக கூட்டணி என்று சொல்ல வேண்டாம், NDA கூட்டணி என்று சொல்லி இன்று தலைவருக்கு முழு பொறுப்பையும் கொடுத்து பாரதிய ஜனதா தலைவர்களுடன் டெல்லியிலே நம் தலைவரை பேச வைத்து ஒரு மாநாட்டை, சிறப்புமிக்க மாநாட்டை பெற்று அந்த மாநாட்டின் மூலம் நம் அகில இந்திய தலைவரை பாரதிய ஜனதா கட்சியினுடைய அங்கத்திலே பேசிதான் நாம் இடங்களை வாங்க முடியுமே ஒழிய அதிமுக கூட்டணி என்று நினைக்கவே நினைக்க வேண்டாம். நாம் நேஷனலிஸ்ட் பார்ட்டி, தேசிய ஒருங்கிணைப்பு. ஆகையால் இனி அதிமுக கூட்டணி என்று சொல்லாதீர்கள். நான் ஒரே கூட்டணியில் இருந்தாலும் இப்பொழுது எழுதும் போது கூட பாட்டாளி மக்கள் கட்சியின் தொகுதியிலே நின்றது, அரக்கோணம் பாராளுமன்ற தொகுதியிலே ஜனதாதள கூட்டணி என்றுதான் எழுதினேனே ஒழிய அதிமுக கூட்டணி என்று எழுதவில்லை, பிஜேபி கூட்டணி என்று எழுதவில்லை. எல்லா கட்சியிலும் ஒரு மாங்கனி எழுதினேன். அதிலே ஒரு மாங்கனியை மேலே பச்சை நிறம், கீழே பச்சை நிறம், இடையிலே வெள்ளை நிறம் போட்டு JDU என்று மாங்கனியிலே எழுதி வைத்தேன். அதிலே ஜனதாதள கூட்டணி வேட்பாளர் என்றுதான் எழுதினேன் ஒழிய அதிமுக கூட்டணி, பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி என்று எழுதாதீர்கள், எங்கு சென்றாலும் சரி. ஆக நமக்கு கிடைக்க வேண்டிய இடங்கள் 5லிருந்து 2ஆக கூட இருக்கட்டும், ஆனால் கூட்டணி என்று முயற்சி 100% நம்ம தலைவருக்கு நாம் வழங்க வேண்டும். அதுவும் பாரதிய ஜனதா கட்சியோட இருக்கணும். 234 தொகுதியிலும் நம்ம கொடி பறந்தே கேட்கணும், இந்த கொடி யாருடையது என்று கேட்கும் அளவுக்கு. ஆகையால் அலுவலகம் திறப்பதற்கும் கடைசி கட்டமாக மாவட்டத்திற்கு ஒரு ஆள் நிற்க வேண்டும் என்று சொல்வது மாவட்ட தலைவர்களை அணுகி அவர் கூப்பிட்டு அழைத்து பேசட்டும், வலிமை மிக்க ஒரு தொகுதியை தேர்ந்தெடுக்கட்டும். அது இல்லாமல் நாம் முழுக்க முழுக்க ஒரு மாநாடு நடத்த ஏற்பாடு செய்தால் ராணிப்பேட்டை மாவட்டம் என்ன கொடுக்க வேண்டும் என்று சொன்னாரோ அதை நான் கொடுக்க தயாராக உள்ளேன். இன்று கட்சி பணி ஆற்ற வேண்டும் ஆற்ற வேண்டும் என்று சொன்னால் ஆற்ற முடியாது. ஏனென்றால் இன்று என்ன கொடுக்கிறார்கள் என்று எதிர்பார்க்கிறார்கள் ஒழிய நாம் ஒரு இடத்தில் ஒரு மாவட்ட அலுவலகத்தை திறந்து நான் வருகின்ற ஜூலை 15ஆம் தேதி ராணிப்பேட்டை மாவட்டத்துக்கு ஒரு அலுவலகத்தை திறக்கப் போகிறேன். அதில் மக்கள் தேவைகளை பூர்த்தி செய்யும் ஜனதாதள மாவட்ட அலுவலகம் என்று தினத்தந்தி பேப்பரிலே நம்ம ஊடகங்கள் தான் வெளி வரல, காசு கொடுத்தாவது போட்டுக்கிறேன் நான். என்னன்னு மக்கள் தேவைகளை பூர்த்தி செய்யும். என்ன மக்கள் தேவை? பட்டா சிட்டா கிடைக்கலையா வாங்க, ஏற்கனவே நாங்க அதை ட்ரேட்மார்க் என்ன பார்த்தா ஓடிடுவாங்க, ஜனதா சங்கம் வர்றாருன்னு ஓடிடுவாங்க. இன்றைக்கு தலைவிரிச்சி ஆடுறது சிஎம்சி. சிஎம்சி பல குற்றம் நடக்குது. அந்த இடத்துல வந்து ஏதாவது ஒண்ணு 10 பேர் சேர்ந்து ஒரு கூச்சல் போட்டாங்கன்னா அங்க இருக்கிற டைரக்டர் வரும்போதே கேட்கறாங்க வெளியே, ஜனதா சண்முகம் அங்க இருக்கிறாரான்னு. ஏன்னா அவ்வளவு ட்ரேட்மார்க். நான் ஏன்னா சிவில் கேஸ் கொஞ்சம் இழுத்துக்குவேன், எல்லாரையும் இழுத்து மாட்டிக்குவேன். அதனால அரசு அதிகாரிகள்லாம் பயப்படுவாங்க. என்ன பார்த்தா பயப்படுவாங்கல்ல. இப்ப காலகட்டத்துக்கு பென்ஷன் இல்ல, அதனால என்ன பண்ண போறான், பண்ணா சஸ்பெண்ட் 10 நாளைக்கு, அதுக்கடுத்து வேற இடம் தானே அப்படின்றாங்க. அதனால அதை போல இருக்கிறதுனால மக்கள் தேவை பணம் நின்றுட்டு இப்ப நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், பண்ணாங்கெல்லாம் விடுறது இல்லை. அதனால மக்கள் சேவைகளை செய்ய பட்டா சிட்டா பத்திரத்தில் குளறுபடியா அரசு வருமானத்தில் உதவித்தொகையில் நின்று விட்டதா? இதை போட்டாலே நம்ம ஆபீஸ் நிரம்பி வழியுது. ஏன்னு கேட்டா அது வந்து ஒரு தொகுதிக்கு மட்டும் இல்ல, ஏறக்குறைய அந்த மாவட்டம் ஃபுல்லா பரவும் போது நம்ம அலுவலகத்தை நாடுறதுக்கு வர்றாங்க. அந்த இடத்துல அதை நம்ம பிரச்சாரம் பண்ணிக்கலாம். ஜூலை 15ஆம் தேதி 75ல ஒரு காந்தி ஜெயந்தி விழா வச்சு, அப்போ எனக்கு ரொம்ப சின்ன வயசு, ஒரு கொம்பு கூட கிடைக்காம ஒரு சாய்பேட்டையில ஒரு வாரையை வாங்கிட்டு வந்து நட்டு, பழைய காங்கிரஸ் கொடியை நட்டு சீரும் சிறப்புமா நடந்தது காந்தி ஜெயந்தி. அதில் காமராஜர் கொடியை வச்சு செஞ்சுக்கிட்டு இருந்தோம். உடனே மத்தியானம் காமராஜர் மரணம்னு வந்தது, பாதியில நின்றுச்சு. அதுக்காக அரசியல் கொடின்னு இருந்தது என் ஊர்ல, அதுதான் ஃபர்ஸ்ட் ஏத்துனது. இன்னைக்கு இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருக்க அதுக்குள்ள ஒரு சீரும் சிறப்புமான திருவிழாவை, ஒரு திருவிழா தான் அது, அது மாதிரி பண்ணணும்னு முடிவு எடுத்து வச்சுக்கிறேன். பேப்பர் விளம்பரம் கொடுக்க போறேன். முடிஞ்சா மாநில நிர்வாகிகளும் மாகாண தலைவர்களும் முடிஞ்சாதான் கொடுப்பேன், இல்லைன்னா பேப்பர் நியூஸ் அனுப்பிச்சிடுறேன். அதனால இப்படி தான் கட்சியை வளர்க்கணும். இந்த நேரத்துல ஒரு மாவட்ட அலுவலகத்தை வந்து மக்கள் சேவைக்காக ஜனதாதள அலுவலகம், மாவட்ட அலுவலகம்னு எழுதுனா நம்மளை நாடுவாங்க, அதுல பிரபலமாகலாம். முழு அதிகாரம் பிஜேபி என்டிஏ கூட்டணி என்ற ஒரே ஒரு நிலைப்பாட்டில் எப்படியாவது இன்னும் 2 மாதத்தில் மாநில மாநாடு எங்கு நடத்த வேண்டும் என்று மாநில நிர்வாகிகள் கலந்து ஆலோசித்து சொன்னால் அந்த மாநில மாநாட்டை நடத்திவிட்டு ஒரு இடம் கிடைத்தாலும் அது என்டிஏ கூட்டணியாகத்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகின்றேன். வணக்கம், ஜெய்ஹிந்த்.